Hi hello welcome to Sri Priya's kitchens. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி பருப்பு கீரை வாங்கிட்டு வந்தாங்க. பருப்பு கீரை வந்து கடைஞ்சிட்டு நெக்ஸ்ட் வந்து காலிஃப்ளவர் போட்டு ஒரு காரக்கறி மாதிரி பண்ண போகிறேன். அது மட்டன் மசாலா போட்டு பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்கும், ரொம்ப நல்லாவே இருக்கும் டேஸ்டியாக காலிஃப்ளவர் எப்படி பண்ணால் கூட. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை கப்பு துவரம் பருப்பு, அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு, நெக்ஸ்ட் வந்து இது நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் பெருங்காயம், மஞ்சப்பொடி இதெல்லாம் போடணும். போட்டு நான் எப்படி பருப்பு வேக வைக்கிறேன், கீரையை வேக வைக்கிறேன்னு பாருங்கள். இப்படி தான் நான் வேக வச்சிடுறது குக்கரில் போட்டு. ஆக்சுவலாக ஓப்பனில் தான் வேக வைக்கணும்னு சொல்லுவாங்க எல்லோரும். நமக்கு காலையில் இருக்கிற டைம், பிஸி டைமில் இதெல்லாம் வந்து காலையில் உட்காந்துட்டு குக்கர்லேயும் டேரெக்டாக அடுப்புலையும் வேக வைக்கிறதுக்கெலாம் டைம் இல்லைங்க. நம்ம எழுந்துக்கிறது 6 o'clock 5:30க்கு எழுந்தா கூட நமக்கு வந்து அந்த டிஃபனும் செஞ்சுட்டு இந்த நம்ம இதையும் செய்யணுன்னா வேக வேகமாக செய்ய முடியல. அதனால் குக்கரில் தான் போடுறது. பச்சை மிளகாவும் வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுவேன். ஏன்னா கீரைன்றதுனால கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறது நல்லது தாங்க. ஏன்னா அந்த க்ரீன்ஸில் வந்து ஏதாவது கெமிக்கல்ஸ் இருந்தாலும் சரி, சப்போஸ் ஏதாவது பூச்சி கீச்சி உட்காந்துருந்தாலும் சரி, அந்த மஞ்சள் பொடி வந்து நமக்கு ஆன்டிபயோட்டிக் மாதிரி தானே. அதனால் அது கொஞ்சம் போடுறது. கீரைக்கெலாம் மோஸ்ட்லி யாரும் போட மாட்டாங்க. நான் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். இந்த லீஃபுன்ற இதுக்கெலாம் ஆட் பண்ணுவேன். கோஸுக்கெலாம் கூட போடணுங்க. போடுறது ஒயிட் கோஸ் மாதிரி பண்ணுறது தான் இப்போ ஃபேஷன். அப்படி தான் பண்ணுறோம். பட் ஆனால் போடுறது பெஸ்ட்டு. இதை வச்சு இந்த மாதிரி கூட மிக்சியில் குக்கரில் வச்சுட்டு எடுத்து அடுப்பில் வச்சுருங்க. அவ்வளோதான். அது நல்லா ஒரு 4 விசில் வச்சுட்டு வரட்டும். நெக்ஸ்ட் வந்து காலிஃப்ளவர் இது வந்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஆயில் போட்டுக்கோங்க. சீரகம் மட்டும் ஒரு சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லிவிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் மேலேன்னு வச்சுக்கோங்களேன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம காலிஃப்ளவரையும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா தண்ணி தெளித்து மூடி வச்சுருங்க. அது அப்படியே அப்படியே அது வேகட்டும். வெந்துட்டு கடைசியாக நம்ம இறக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வரும் பார்த்திங்களா, அந்த டயத்தில் வந்து நம்ம இது மட்டன் மசாலா இருக்கும் இல்லையா, அது சும்மா நம்ம ஆட் பண்ணால் லைட்டாக ஆட் பண்ணுங்கள். இல்லைனா கரம் மசாலா வீட்டில் வச்சுருந்திங்கன்னா கூட லைட்டாக போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, காரக்கறி மாதிரி. இல்லைன்னா பெப்பர் இருந்தாலும் பெப்பர் போட்டுக்கலாம். அது மட்டன் மசாலா போட்டுட்டு லைட்டாக பெப்பர் போட்டாலும் இன்னும் நல்லா தான் இருக்கும். நான் மட்டன் மசாலா தான் வீட்டில் வச்சுருந்தேன், அதை கொஞ்சம் போட்டேன். ஆக்சுவலி நான் அந்த கடையில் வாங்குகிற மசாலாஸ்லாம் மோஸ்ட்லி எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டேன்.
லைட்டாக கரம் மசாலா யூஸ் பண்ணிப்பேன். இந்த மட்டன் மசாலா மட்டும் எப்பயாவது வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். சும்மா லைட்டாக அந்த மட்டன் சுக்காலாம் பண்ணோம்னா லேசாக அதில் தெளித்து விட்டுப்பேன் லாஸ்ட்டாக, அவ்வளோதான். மற்றபடி எந்த பவுடருமே கடையிலேருந்து வாங்குறது கிடையாது. அது பழக்கமே இல்லை. அது இப்படியே வீட்டில் இருக்கிற மசாலாஸில் சமைச்சு சாப்பிட்டே பழக்கம் ஆகிடுச்சு, அப்படியே தான் இருக்குது. அது அப்படியே பழகிட்டேன். இது கூட என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னதுனால தான் இந்த மட்டன் மசாலா கூட நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அவங்க இல்லைன்னா எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் அதை அந்த யூஸ் பண்ணி பழக்கம் கிடையாது. லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா வேகட்டும். அது இப்போ சுண்டி வந்தோடனே லைட்டாக மட்டன் மசாலா தெளிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோதான். அதை தெளிச்சுட்டு நல்லா டாஸ் பண்ணுங்கள். டாஸ் பண்ணிவிட்டு இது தயிர் சாதத்தோடு கூட நல்லா சாப்பிட்லாங்க. நல்லா ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு வேணுன்னா கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். நான் பெப்பர் போடலை. லைட்டாக பெப்பர் பவுடர் இருந்தால் கூட தெளித்து விட்டுக்கலாம். தெளித்து வச்சுட்டு ட்ரை பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. இது வந்து கீரைக்கு தான், பருப்பு கீரை கடையிலுக்கு தான் யூஸ் பண்ணேன். பருப்பு அந்த பக்கம் கீரை விசில் வந்து ரெடி ஆகிடுச்சி. அது நல்லா கடைஞ்சிட்டு நம்ம வந்து தாளிப்பு கரண்டி வச்சு ஆயில் போட்டு கடுகு போட்டு காஞ்ச மிளகா 2 கிள்ளி போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தாளிப்பு போட்டுட்டு ஒரு நல்லா ஒரு கடை கடைஞ்சா பருப்பு ரெடிங்க. பருப்பு கீரை ரெடி. இது பாருங்கள் எப்படி வந்திருக்கு காலிஃப்ளவரு. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். காலிஃப்ளவரில் வந்து ஒரு சில விஷயங்கள் தான் பண்ண முடியும். மோஸ்ட்லி எல்லோரும் 65 தான் பண்ணுவோம். இந்த மாதிரியும் பண்ணலாம். நம்ம வந்து ஹெல்த்தியாகவும் சாப்பிட்லாம், இல்லை வேக வச்சு ஆயில் ஃப்ரை இல்லாமல், அதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி 2 மிளகா கிள்ளி போட்டுட்டு பெருங்காய பொடி போட்டு தாளி போட்டு இதில் வந்து நல்லா வடகம் போட்டால் அந்த பருப்பு கீரைக்கெலாம் ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்கும். என்கிட்ட வடகம் இல்லை, ஃபஸ்ட்டெல்லாம் இருந்தது, இப்போ தீர்ந்துருச்சு. இப்போ வாங்கணும், இல்லைன்னா செய்யணும். செய்யலாம் தெரியாது, தெரியும், பட் எனக்கு வெயில் இருக்காது இல்லையா, இங்கே பால்கனியில் அந்தளவுக்கு வெயில் இருக்காது, அதனால் அதெல்லாம் பண்ணுறதில்ல. வெயில் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம், அது ஒன்றும் மேட்ரே இல்லை. இந்த மாதிரி தாளிப்பு நல்லா போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காய பொடி போடுங்க. அந்த பருப்பு கீரைக்கெல்லாம் பருப்பு போட்டு கடையிற கீரைக்கோ சரி, கீரைனாவே பெருங்காய பொடி போட்டிங்கன்னா அவ்வளோ வாசனை இருக்கும். இதுலேயே தாளிப்பு வடகம் போட்டு பண்ணோம்னா அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பருப்பு கீரை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது கொஞ்சம் நல்லா உடம்புக்கு வந்து குளிர்ச்சியும் கூட இல்லையா, ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாது, நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கிடச்சா பருப்பு கீரைலாம் சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கும் ஹெல்த்தியும் கூட. இது நல்லா கடைஞ்சிருவேன் நான். ஒரு தாளிப்பு போட்டோன்னா ஒரு லைட்டாக ஒரு கடை கடைஞ்சிட்டு அவ்வளோதான், கிண்ணத்தில் ஊற்ற வேண்டியதுதான். உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.